வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஆகஸ்ட் பதினாறு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலர்ல நமக்குள் இருக்கும் ரகசியம் என்று ஒரு ரகசிய ரகசியத்தை சொல்கிறார். வாருங்கள் கேட்போம். வேதாத்திரி மாமுனி அவர்கள் ஒரு கதையை சொல்கிறார். அந்த கதையை உங்களுக்கு சொல்லட்டுமா? ஒரு பணக்காரர் தன்னுடைய பையிலே பணத்தை எடுத்துக்கொண்டு ஒரு ரயிலில் பயணம் செய்ய முற்படுகிறார். அதை ஒரு திருடன் கவனித்து விடுகிறான். அவரிடத்தில் இருக்கிற அந்த பணத்தை எப்படியாவது அவருடைய பயணம் செய்து திருடி விடுவது என்று தீர்மானித்து அவருடைய எதிரிலேயே இருக்கை வாங்கி கொண்டு அங்கே உட்காருகிறான். ரயில் புறப்படுகிறது. அந்த பணக்காரர் அந்த பணத்தை அவ்வப்போது எடுத்து எண்ணுகிறார், பையில் வைத்து விடுகிறார். இவரும் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஒரு தடவை கழிப்பறைக்கு சென்று வருகிறார். இந்த திருடன் திட்டமிடுகிறார், இவர் தூங்கும்போது இந்த பணத்தை எப்படியாவது எடுத்து விடலாம் என்று திட்டமிட்டு கொண்டிருக்கிறார். இவரும் கழிப்பறைக்கு சென்று விட்டு வந்து தூங்குவது போல நடிக்கிறார். அந்த பணக்காரர் தூங்கியும் விட்டார். அப்பொழுது இந்த திருடன் அந்த பை முழுக்க தேடி இருக்கிறான். அந்த பணம் கிடைக்கவே இல்லை. அட, என்ன அது, எங்கே போயிற்று என்று அவன் ஆச்சரியத்தில் மூழ்கி அப்படியே ஏமாந்து தூங்கிவிட்டான். காலையில் எழுந்த அந்த பெரியவர் பயணத்தில் பயண முடிவிலே ரயில் விட்டு இறங்க போகிற சமயத்தில் அந்த பணத்தை திரும்பவும் எண்ணிக்கொண்டிருந்தார். திருடனுக்கு ஆச்சரியம், என்ன இது, நாம் பார்த்தோமே கிடைக்கவில்லையே, அவர் மட்டும் எப்படி பணத்தை எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்று அவரிடத்திலே கேட்டுவிட்டார். ஐயா, உண்மையில் நான் திருடன், அந்த பணத்தை திருட வேண்டும் என்று தான் உங்களோடு நான் பயணம் செய்தேன். ஆனால் அந்த பணம் வந்து எப்படி அங்கே உங்களுக்கு நான் தேடினேன் கிடைக்கவில்லை, உங்களிடமே இருந்தது எப்படி என்று கேட்டபோது பணக்காரர் சொன்னாராம், அந்த பணத்தை நீ எடுத்து விடுவாய் என்று எனக்கு தெரியும், அதனால்தான் அந்த பணத்தை உன்னுடைய இருக்கையின் அடியிலேயே உன்னுடைய தலையின் அடியிலேயே வைத்து விட்டேன் என்று சொன்னாராம். அது எதற்கு இந்த கதை என்றால், நமக்குள்ளே அறிவு இருக்கிறது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நிறைய பேர் அடுத்தவரை பார்த்து உனக்கு அறிவு இருக்கிறதா என்று கேட்டுக்கொண்டே தன் வாழ்க்கையை கழித்து கொண்டிருப்பார்கள். நமக்குள்ளே அறிவு, அறிவை அறிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான அறிவு இருக்கிறது. அந்த அந்த அறிவை அறிந்து கொள்வதுதான் முக்கியம். அதுதான் நமக்குள்ளே இருக்கிற ரகசியம் என்று இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த செய்தியை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.